ஃபார்ட்டி ஃபோர் டேஸ்க்கு சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எயிட் பர்சன்ட், மத்தவங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அப்புறம் த்ரீ தேர்ட்டி த்ரீ டேஸ்க்கு சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட், மத்தவங்களுக்கு seven point four percent interest தராங்க. சோ இன்னைக்கே எஃப்டி ஓபன் பண்ணு.
உடனே பிரான்ச்சை விசிட் பண்ணு.
உள்ளதாகவும் ஜப்பானில்
செம ஹாட் மச்சே.
சொல்றாங்க.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு philips கம்பெனியோட த்ரீ பேண்ட் எஃப்எம் radio தான் பார்க்க போகிறோம். இந்த எஃப்எம் radio பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இதில் இன்னொரு ஃபெசிலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த radio டேரக்ட் கரண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், பேட்ரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ரீசார்ஜபிள் பேட்டரியும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜபிள் பேட்டரி வந்து டபிள்யூ பேட்டரி, இது உள்ளே வந்து கவர் திறந்து தான் போடணும். பேக் கவர் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு பேட்டரி போடணும். இதிலேருந்து பேட்டரி ஆல்ரெடி ட்ரை ஆகிடுச்சுனால அது ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போதைக்கு இதில் வந்து நீங்கள் பேட்டரி போட்டோ இல்லை ஏசி கரண்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எஃப்எம் radio பார்த்தீங்கன்னா மூணு பேண்டு இருக்குது, எஃப்எம்மு, ஏஎம்மு, எஸ்டபிள்யூ. எஃப்எம் ஏஎம்ல நம்மகிட்ட சேனல்ஸ் நல்லா ஃப்ரீக்வன்சியாக கிடைக்கிது.
சீசன்ல எப்பெல்லாம் சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடுறாங்களோ அப்பெல்லாம் ஹலோ எஃப்எம்ல சொல்லி அடி இருக்கு.
எஸ்டபிள்யூவில் நம்மளுக்கு இப்போது ஃப்ரீக்வன்சியாக சேனல் கிடைக்கல, பட் ஆனால் சேனல் கிராசிங் இருக்குது.
கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஸ்கோர் அனலைஸ் பண்ணி பணத்தை வெல்லுங்க.
உங்களுக்கு யாருக்காவது இந்த எஃப்எம் radio வேணும்னு நினச்சின்னா தாராளமாக நம்மக்கிட்ட டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நல்ல ஒரு மிட் ரேஞ்ச் செட்டு தான் இது. சவுண்ட் எஃபெக்ட்டும் நல்லாயிருக்கு, சேனல் ஃப்ரீக்வன்சி நல்லா கிளியராக கிடைக்குது. உங்களுக்கு இந்த போல் vintage மாடல் ரேடியோஸ் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ்க்குள்ள ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய வீடியோஸ்களை நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.